வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்த வடை பார்க்க போகிறோம். உளுந்த வடைக்கு நான் வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி வேணுமா இதில் நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து ஊற வச்சு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து அரிசி மாவு தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். உளுந்து நல்லா அங்கே பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. மிக்சியில் அரைச்சி செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் உளுந்தெல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. இப்போ உளுந்து அரைச்சிட்டு வந்துப்போம். இப்போ பாருங்க, உளுந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். க தண்ணி பார்த்து ஸ்பூனில் பார்த்து பார்த்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை இதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த மாவு நல்லா இதில் வந்து சேர்த்தாச்சு. நல்லா இப்படி ஒரு மாதிரி நல்லா ஒரே மாதிரி ஒரே வாழ்க்கை இப்படி சுற்றிக்கிங்க. நல்லா மாவு ப்ளஃபியாக வரும். இப்போ இதில் இந்த அரிசி மாவு சேர்த்துட்டு அதே மாதிரியே கலந்துப்போம். உப்பு சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன். இப்போ இதையும் அதே மாதிரியே நல்லா கொஞ்ச நேரம் இப்படி பீஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லாட்டி விக்ஸ் இருக்கும்ல, அது வச்சு கூட நீங்கள் சுற்றிக்கலாம். நான் ஸ்பூனில் செய்கிறேன், இல்லாட்டி கையில் சேர்க்கணும் தான் கையிலையும் அது மாதிரி வச்சு ஒரே மாதிரியே ஒரே கிளாக்லேயே செய்யுங்க, மாற்றி சுற்றாதீங்க. இங்கே பாருங்க, இப்படி நல்லா அப்படி சேர்த்து அடிச்சுக்கோங்க. நல்லா அப்படி இந்த மாதிரி அடிச்சாச்சு. இப்போ இந்த வடைக்கு தேவையானது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். வெங்காயத்தை நல்லா இப்படி நசுக்கி விட்டு சேர்த்துக்குங்க. இதோட நான் மிளகு மட்டும் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்படி மறுபடியும் இப்படி சுற்றிட்டுருக்கோம். கிரைண்டர்லேயே ஆட்டி வடை செஞ்சுட்டே இருக்க முடியாது எப்போவுமே. இந்த மாதிரி மிக்சியில் ஆட்டி மிக்சியில் அரைச்சி டக்குன்னு பிள்ளைங்க கேட்டால் கூட டக்குன்னு குழந்தைங்க கேட்டால் செஞ்சு கொடுத்துர்லாம். வடை நல்லா ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் மிளகு மட்டும் சேர்த்துப்போம். மிளகு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முழு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. நான் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வடையை வந்து போட்டுப்போம்.
தண்ணி தொட்டு தொட்டு நல்லா பாருங்கள், கிரைண்டில் அரைச்ச மாதிரியே வரும் வடை. ஆனால் தண்ணி மட்டும் நீங்கள் அரைக்கும் போது பார்த்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் வடைக்கு அரைக்கணும். அந்த மிக்சி ஓடாமல் நிற்கும் பாருங்கள், ஒரு மாதிரி மெதுவாக ஓடுற மாதிரி. அந்த மாதிரி ஸ்டேஜில் தண்ணி பார்த்து பார்த்து சேர்த்து செய்யுங்க. அழுங்காமல் பெரட்டி விட்டுக்குங்க. அதுவாக வெந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் பெரட்டி விடுங்க. தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு செஞ்சுக்குங்க, இல்லாட்டி கையில் ஒட்டிக்கும். நீங்கள் இன்னும் பெருசாக கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம் போடுறதுக்கு. அப்புறம் வடை வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் ஓசை அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கலரில் வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி உளுந்த வடை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.